Dhanusu ராசி நேயர்களே, தைரியம் கொண்டால் சாதனை உறுதி. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் என்றைக்குமே ஒரு ராசியில் சொல்லும் போது முதல் ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன். அந்த வார்த்தையை வைத்தே நம்மளுடைய கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு வரப்போகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைரியம் கொண்டால் சாதனை உறுதி, முதல் விஷயம். வேலையில் பதவி உயர்வு சாத்தியம். இப்போ பதவி உயர்வு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ப்ரமோஷன்ஸு, சில பேருக்கு இடமாற்றத்தோடு கூடிய ப்ரமோஷன்ஸு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் மீடியா வாய்ப்பு தேடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. காதலில் சகஜம். காதல் வந்து பார்த்திங்கன்னா லவ் லவ் சம்மந்தமான சில விஷயங்கள், புத்திரபாகியம், புத்திர ச புத்திரபாகியம், புத்திர சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தில் பெற்றோர்களுடைய ஒப்புதலோடு சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லவ் மேரேஜாக இருந்தாலுமே. தொழிலில் நீண்ட நாள் எதிர்பாராத லாபம் இருக்கும். தொழிலில் இவ்வளோ நாள் நீங்கள் எதிர்பார்க்காம எதிர்பார்க்காத ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகப்படி உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து பங்கீடு சுமூகமாக முடியும். சொத்தை பிரித்து கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக முடியும். அதுலேயும் ஒருத்தன் ரெண்டு பேர் சண்டை போடுவான், பார்த்துக்கோங்க. கரெக்டாக பிரித்து கொடுத்து கூட சில பேர் சண்டை போடுவான், எனக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போடுவான், பார்த்துக்கோங்க. மாணவர்கள் உயர்கல்விக்கான தயார் நிலையை தொடங்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இரத்த சோகை அதிகமாக இருக்கும். இரத்த சோகை அதிகமாக இருக்கும். பெண்கள் உடல்நிலையில் அதிகமாக கவனம் செலுத்தணும். வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்காதீங்க, கை கொள்ளுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காது. நான் இதை செய்கிறேன், அதை பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அதெல்லாம் சொல்லாதீங்க. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி தான். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்து தட்சிணாமூர்த்தி மாசிரையே. தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை நிறையா சொல்லுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூணு, இதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் ஜாதகத்தில். அதே போல் சில சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நமக்கு சில சில மன சஞ்சலங்கள் வரும். பூராட நட்சத்திரம் dhanusu ராசி, உத்திராட நட்சத்திரம் dhanusu ராசி, மூல நட்சத்திரம் dhanusu ராசி, சில சில மன உளைச்சல் மனசங்கடங்கள் வரும். யாருனாலையாவது வரும், மூணாவது மனுஷர்களால் வரும். சில நேரத்தில் மன நிம்மதி இருக்காது. என்னடா வாழ்க்கை, வேண்டையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். சில பேருக்கு திருமணமே நடக்காமல், மறுமணமும் திருமணம் நடந்துமே ஒன்றால் தான் என் வாழ்க்கை கெட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கான். வீட்டில் அம்மா அப்பாவை கை காமிச்சு சொல்கிறவங்களாம் இருக்கான். அம்மா அப்பாவை வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நான் இப்போ உனக்கு கல்யாணம் கேட்டேன்னா எதுக்காக நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச வச்சதுனால தானே இப்போ இவ்வளோ பிரச்சனை வருது, நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணிவிட்டு இந்த இப்போ இதனாலேயே வீட்டில் அம்மா அப்பாவுக்கும் மன உளைச்சல்கள் அதிகமாக போச்சு. எதனால் சொல்கிறேன்னா, இந்த dhanusu ராசி பொறுத்தளவுக்கு சில பேர் இருக்கணும்னா இருக்கலாம், கொஞ்சம் மனசு ஒத்து போய் சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னா இருக்கலாம். ஆனால் இருக்க மாட்டேங்கிறேன், பார்க்கலாம் ரெண்டுத்தில் ஒன்று பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்காங்களே தவிர நிம்மதி இல்லை குடும்பத்தில். அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கிராமப்புறங்களில் இருந்தாலும் சரி, நகர்ப்புறத்தில் இருந்தாலும் சரி, ஒரு நிம்மதி இல்லை. என்ன இப்போ வாழ்க்கை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. வீடு விஷயமாக இருக்கட்டும், வீடு கட்டினேன் நின்று போச்சு, எனக்கு அதுலேயும் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இல்லாமல் போச்சு வீடு. சரி வீடு தான் இப்படி போச்சு, சரி கல்யாணமாவது ஏதாவது பண்ணான்னா வீடு இருந்தால் தான் கல்யாணம் பொண்ணு கொடுப்பேன்னு சொல்கிறான். இப்படிலாம் இருந்தால் நான் என்ன தான் பண்ணுறது? எல்லாமே இருக்கணும் தான், இல்லைன்னா நான் சொல்லலை. நம்ம வீடு இருக்கணும், வீடு வாசல் இருக்கணும். ஒரு பொண்ணு வந்தால் எங்கே தங்குவா பண்ண, வீட்டில் தானே இருக்கணும். சில பேருக்கு அது வந்து அது ஒரு மன வருத்தமாகவே இருக்கும், என்னடா இது அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் சில விஷயங்கள் பண்ணுறோம். ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க, கள்ள தொடர்பான விஷயங்கள் எல்லாம் ரிலேஷன்ஷிப்லெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமாக இருங்க. அதே போல் கலகம், சூழ்ச்சி சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. dhanusu ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் பேசி முடிவு பண்ணிக்கணும். புத்திரபாக்கியம் சில பேருக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் ராசி பலனில் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பூராட நட்சத்திரம் dhanusu ராசியாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ட்வின்ஸாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்வின்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூல நட்சத்திரம் dhanusu ராசி பெண்களாக இருந்தால் பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சில விஷயங்களெல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பணம் கொடுக்கல் வாங்கல், வழக்கறிஞர்கள்கிட்ட கேட்டு சில விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் வரும். ஸோ அது வரைக்கும் உங்களுடைய ஜாதகப்படி நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்கள் பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளக்கேற்றுங்க, அது உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 இரநூறு பர்சன்டேஜ் நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு ம உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.